2027 மற்றும் 2030க்கு இடையில் காப்பீட்டு நிறுவனங்களின் பணியாளர்களில் எமிராட்டிகளின் பங்களிப்பை கணிசமாக அதிகரிக்கும் நோக்கில் ஒரு எதிர்கால நோக்குடைய எமிராட்டிசேஷன் உத்தியை ஐக்கிய அரபு அமீரகம் அறிமுகப்படுத்தியிருக்கு. இந்த முயற்சி நிறுவனத்தின் அளவை பொறுத்து காப்பீட்டு நிறுவனங்களில் அமீரக குடிமக்களுக்கு 50 முதல் 60% வரை வேலைவாய்ப்பு இலக்குகளை நிர்ணயிச்சிருக்கு. புதிய திட்டத்தின் கீழ் 2 முதல் 19 ஊழியர்களை கொண்ட நிறுவனங்கள் ஆண்டுதோறும் குறைந்தது ஒரு எமிராட்டியையாவது பணியமர்த்த வேண்டும். 20 அல்லது அதற்கு மேற்பட்ட ஊழியர்களை கொண்ட பெரிய நிறுவனங்களுக்கு இந்த உத்தி பொது பணிகளில் 30% உள்ளூர்மயமாக்கல் விகிதத்தையும், முக்கிய பணிகளில் 45%ஐயும், தலைமை நிர்வாக அதிகாரிகள் அல்லது பொது மேலாளர்கள் போன்ற தலைமை பதவிகளில் 30%ஐயும் கட்டாயமாக்குது. ஜூன் 1, 2025 நிலவரப்படி மொத்த பணியாளர்களில் 22.09% பேர் எமிராட்டியர்கள். மொத்தம் 9,773 பேரில் 2,159 பேர் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இது 2022ல 13.34 சதவீதமாகவும் 2024ல 21.6 சதவீதமாகவும் இருந்ததை விட குறிப்பிடத்தக்க அதிகரிப்பாகும். 2026 வரை இயங்கும் இந்த உத்தியின் தற்போதைய கட்டம் 30% எமிராட்டி மயமாக்கல் விகிதத்தை இலக்காக கொண்டுள்ளது. இது ஆண்டுக்கு சுமார் 3% அதிகரிப்பு. நிறுவனங்கள் தங்கள் கடமைகளை நிறைவேற்றுவதை உறுதி செய்வதற்காக மத்திய வங்கி ஒரு பிரத்யேக மேற்பார்வை மற்றும் ஆய்வு பிரிவையும் நிறுவியுள்ளது. இந்த முயற்சிகள் நிலையான பணியாளர் மேம்பாடு மற்றும் முக்கிய பொருளாதார துறைகளில் தேசிய பங்களிப்பை அதிகரிப்பதற்கான பரந்த அர்ப்பணிப்பை பிரதிபலிக்குது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.